அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோளஞ்சை துங்கக் கரிமுக தூமணியை நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை ஜூன் 30, 2025. இன்றைய கோல்சாரம். திதி பஞ்சமி காலை 9:25 வரை, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் மகம் காலை 7:22 வரை, பின்பு பூரம். நாமயோகம் சித்தி மாலை 4:59 வரை, பின்பு வியாக்காதம். கரணம் பாலவம் காலை 9:25 வரை, பின்பு கௌலவம். நேத்திரம் ஜீவன் 0 அற. நேத்திரம் 0 ஜீவன் அற. அமர்தாதி யோகம் மரண யோகம் காலை 7:22 வரை, பின்பு சித்த யோகம். பாரசூலை கிழக்கு காலை 9:12 வரை, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை 5:52 வரை. சூரிய அஸ்தமனம் மாலை 6:34. ராகு காலம் காலை 7:22 முதல் 8:52 வரை. யமகண்டம் காலை 10:22 முதல் 11:52 வரை. குளிகை காலம் மதியம் 1:22 முதல் 2:52 வரை. சிராத்த திதி சஷ்டி. சந்திராஷ்டமம் உத்திராடம் திருவோணம். நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. லக்கினம் திருவாதிரை 3, சூரியன் திருவாதிரை 3, சந்திரன் மகம் 4, செவ்வாய் மகம் 4, புதன் பூசம் 2, குரு திருவாதிரை 2, சுக்கிரன் கார்த்திகை 2, சனி உத்திரட்டாதி 2, ராகு புரட்டாதி 3, கேது உத்திரம் 1, மாந்தி விசாகம் 3. சுக்கிரன் ரிஷபம். லக்கினம் சூரியன் குரு மிதுனம், புதன் கடகம், சந்திரன் செவ்வாய் கேது சிம்மம், ராகு கும்பம், சனி மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் நண்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.